Hi friends, good morning. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொறிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொறிக்குழம்புன்றது ஒன்றும் இல்லைங்க. நம்ம சில நேரத்தில் காரக்குழம்பு சொல்வோம், இல்லைன்னா கலவை குழம்பு, இல்லை புளி கரைசல் குழம்பு அந்த மாதிரி சொல்லுவாங்க. புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. எல்லா காய்களும் போட்டு நம்ம குழம்பு வைக்கிறது தான் வந்து இந்த மாதிரி பொறிக்குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வகையான காய்களுமே போடலாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுல, பீட்ரூட் தவிர. மற்றபடி நீங்கள் எந்த காய் போட்டாலுமே ஓரளவுக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். மோஸ்ட்லி இதில் முக்கியமாக என்ன பண்ணணும்னா, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அது இல்லாமல் இப்போ என்ன அடிஷ்னலாக சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு நம்ம வந்து இப்போ இந்த குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமாக சின்ன வெங்காயம் தேவை, பச்சை மிளகா, கொஞ்சம் அவரைக்காய், பூண்டு, தக்காளி, வெங்காயம். நார்மல் தக்காளி வெங்காயமும் தேவை. சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு. நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றது எல்லாத்துக்குமே வதக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா காரக்குழம்புல போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப மிளகாத்தூளாக இல்லாமல் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். முக்கியமாக தாளிப்பில் கருவேப்பிலை போடுங்க, அப்போ தான் அந்த வாசனையை நல்லா கொடுக்கும். சட்டி இருந்ததுன்னா உங்கள்கிட்ட மண் சட்டியில் வைங்க. மண் சட்டியில் வச்சிங்கன்னா அது ஊற ஊற நல்லாயிருக்கும். நீங்கள் காலையிலேயே வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈவினிங் லன்ச் டைம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது இல்லாமல் முக்கியமாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நார்மல் கடாய் தான் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நிறையவே ஊற்றிக்கலாம், உடம்புக்கும் நல்லது தான். உங்களுக்கு நல்லா அந்த குழம்பு கொதித்து எண்டில் வரப்போ உங்களுக்கு மேலே மிதக்கணும் எண்ணெய். அப்படி மிதந்தால் தான் அந்த குழம்பே டேஸ்ட்டு கொடுக்கும். நார்மல் நம்ம தாளிப்பு தான் போடுறேன். வெறும் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கு கூட வந்து வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் சொன்னேன்ல அது, தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் வதக்கி நம்ம அரைக்க போகிறோம் இதை. ஏன்னா திக்னஸ் கொடுக்கணும் குழம்புக்கு அப்படின்ட்டு. அதே நேரத்தில் பூண்டு வந்து எங்கள் வீட்டில் அப்படியே போட்டால் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் பூண்டை வந்து அரைக்கிற பேஸ்ட்டுக்காக அதுலேயும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு திக்னஸ்க்கு திக்னஸும் வரும். பூண்டு எடுத்து வைக்க மாட்டாங்க, உங்களுக்கு இதுலேயே வந்து மிக்ஸ் ஆகி வந்துடுறதுனால உங்களுக்கு வந்து அரைச்சி பேஸ்ட் ஆகிட்டா அப்படியே சாப்பிட்ருவாங்க, உடம்புக்குமே நல்லது. உங்களுக்கு இதே மாதிரி மருந்து குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்லி செய்வாங்க. அதுலேயும் பூண்டு, சுக்கு, இஞ்சி அதெல்லாமும் அரைச்சி செய்வாங்க. அதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுவுமே ஷேர் பண்ணுறேன். இதில் என்னென்ன போட்டிருக்கோன்னா, கொஞ்சோண்டு மிளகு மட்டும் காரத்துக்கு போட்டிருக்கோம். சீரகம் போட்டு இந்த மாதிரி எல்லாமே வதக்கி லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வேக தேவையில்லை. ஏன்னா நம்ம கொதிக்க வைக்க தான் போகிறோம். ஸோ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம் ஒரு பக்கத்தில். ஆற வச்சுட்டு நார்மல் குழம்பு தாளிக்கிற மாதிரியே தாளிச்சிட்டு நம்ம வதக்கின்னு இருக்க சொல்ல இந்த பேஸ்ட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ திருப்பி நம்ம வந்து நல்லெண்ணெயை தான் ஆட் பண்ணுறோம். ஒரே எண்ணெயாக யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு மூணு எண்ணெய் நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது குழம்புலாம் பார்த்திங்கன்னா. பொரியலில் கூட நீங்கள் ரெண்டு மூணு எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக தான் இருக்கும். எண்டில் நிறுத்துகிறப்ப தேங்காய் எண்ணெய் ஆட் பண் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பொரியல் செமையாக இருக்கும் டேஸ்ட்டு, எந்த பொரியலாக இருந்தாலும். ஆனால் இந்த மாதிரி குழம்புலாம் தாளிக்கிறப்ப நீங்கள் எந்த எண்ணெய் இருக்கோ அதே எண்ணெயை ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா அதோட குழம்போட டேஸ்ட்டே அது வந்து ஸ்பாயில் பண்ணிவிடும். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது, ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சும் கூட.
அதனால் நிறையா சேர்த்துக்கோங்க. கொலஸ்ட்ராலை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் பூண்டு நல்லா பொரியணும், கருவேப்பிலைலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயமும் போட்டு இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா காய் தக்காளி எல்லாமே போட்டு நல்லாவே வதங்கணும். கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு குக் ஆக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வதக்கி வதக்கி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டால் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இதில் நீங்கள் கருவாடு வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ப்ரொசீஜர் தான். இதில் கொஞ்சம் கருவாடு போட்டிங்கன்னா கருவாட்டு குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ குழம்புன்றது காரக்குழம்புல ஒன்றே ஒன்று தான். நம்ம அந்த என்ன காய் போட்டு வைக்கிறோம், என்னென்ன போட்டு வைக்கிறோன்றது தான் குழம்புக்கு வந்து பேர் மாறுதே தவிர புளி குழம்புன்றது இதுதான். புளி போட்டு நம்ம க மிளகாத்தூள் போட்டு குழம்பு வச்சாலே அது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம தேவையான உப்பு, மிளகா, காரம், புளி எல்லாமே போட்டுடுறோம். புளி கரைசல் மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்ற மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே வந்து புளி கரைசல் ஆட் பண்ணுறீங்கன்னா எண்ட் ஆஃப் the மெனுக்கு, அந்த எண்ட் ஆஃப் the ரெசிபின்னு சொல்லுவோம், கொஞ்சம் அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தால் கூட ஓகே தான். நீங்கள் நடுவில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா எந்த காயுமே வேகாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், க சமைக்கிறப்ப இந்த மாதிரி காய் சாம்பாராக இருந்தாலும் காரக்குழம்பாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு காயை நல்லா வதக்கி அந்த எண்ணெயிலேயே காரத்தில் வேக வச்சுடுங்க. வேக வச்சுட்டு இது நல்லா ஒன்ஸ் குக் ஆகிடுச்சு அப்படின்போது நீங்கள் அதில் புளி கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஊற்றுனீங்கன்னா காய் வந்து விரைச்சிக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றும் பாதியமாக தான் குக் ஆகும், நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக குக் ஆகாது புளி இருக்கிறதுனால. அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஃபைனலாக இதை நல்லா க்ளோஸ் பண்ணி நம்ம மூடி வச்சிடுறோம். நம்ம அதை ஓப்பன் பண்ணோன்னா அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நம்மளோட காரக்குழம்பு, பொறிக்குழம்பு, ஆர் என்ன நேமோ நீங்கள் என்ன நேம் வச்சுக்கிறீங்களோ அதுதான். இதில் நீங்கள் எதை ஆட் பண்ணாலும் அது நீங்கள் ஆட் பண்ணுற பொருளை பொறுத்து அந்த குழம்போட நேம் மாறும். கருவாடு போட்டால் கருவாட்டு குழம்பு, காய்ங்க போட்டால் காய்கறி குழம்பு, அந்த மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.